இங்கே பாருடி, கொஞ்சம் திரும்பி படு, உன்கிட்ட பேசணும். எனக்கு தூக்கம் வருது, அப்புறமா பேசலாம். நீங்களும் பேசாமல் தூங்குங்க. ஏய், கொஞ்ச நேரம் திரும்பி படுடி, மாமா ஆசையாக பேசணும்னு சொல்கிறல்ல. இங்கே பாருடி, உன்னை. ஓ, உங்கள் வீட்டுக்கு வந்தால் தான் நான் பொண்டாட்டின்னு தெரியுதோ? ஏண்டி இப்படி பேசுகிற? ம், வேறு எப்படி பேசுகிறது சொல்லுங்கள். உன் கோவம் புரியுதுடி, நீயும் என்னை புரிஞ்சுக்கோ. என் கோவம் தெரிகிற உங்களுக்கு எதுக்கு இப்படி என்னை அழ வைக்கிறீங்க? உங்ககிட்ட காசு பணம் கேட்டேனா, இல்லை வைரம் வைதூரியம் கேட்டேனா? எனக்காகவும் நம்ம குழந்தைகளுக்காகவும் கொஞ்சம் நேரம் எங்கள் கூட இருங்க தானேன்னு கேட்குறேன். ஏன் மாமா புரிஞ்சிக்க மாட்றீங்க? நார்மல் டைமாக இருந்தால் பரவாயில்லம்மா. குழந்தை பிறந்து ஒரு வருஷமாக அம்மா வீட்டில் இருக்கேன். ஒரு நாள் கூட எங்கள் கூட வந்து இருக்கணும்னு உங்களுக்கு தோணலைல்ல? பரவாயில்ல விடுங்க. ஒரு ஃபோனாச்சும் பண்ணி பேசியிருக்கலாம்ல. எனக்கு எவ்வளவு ஆறுதலாக இருந்திருக்கும். பார்க்க வரீங்க, வந்து பத்தாவது நிமிஷத்துலேயே ஒர்க் இருக்குது நான் கிளம்பணும்னு சொல்லிட்டு போயிடுறீங்க. சரியாக பேசக்கூட மாட்றீங்க. எனக்கு எவ்வளவு கஷ்டமாக இருக்கும் தெரியுமா? சனிக்கிழமை ஞாயிற்றுக்கிழமை கண்டிப்பாக நீங்கள் எங்களை பார்க்க வருவீங்கன்னு எப்படி ஏங்கி போய் வீட்டில் உட்காந்துருப்பேன்னு உங்களுக்கு தெரியுமா? வீட்டு வாசலையே பார்த்துக்கிட்டு இருப்பேன். கண்டிப்பாக வருவீங்க, என்னை பார்ப்பீங்க, என் கூட இருப்பீங்கன்னு. அப்பா வெளியே போயிட்டு நைட்டு வீட்டுக்கு வந்தாலும் அது அப்பா தான்னு எனக்கு தெரியும். ஆனால் அது நீயா இருக்க மாட்டிங்களா அப்படின்னு எவ்வளவு ஏங்கியிருப்பேன்னு தெரியுமா? உன்னை பற்றி நினச்சி நினச்சி என்னுடைய மனசு ஒரு மாதிரி கல்லாயிடும். என்னால் மூச்சு கூட விட முடியாது. என் கண்களில் தண்ணி தான் வரும். ஏன் இப்படி பண்ணுறாரு? நம்ம கூட இருக்கலைன்னாலும் பரவாயில்ல, அட்லீஸ்ட் ஒரு காலாச்சும் பண்ணி பேசலாம்ல. இன்னைக்கு ஃபுல்லாக எவ்வளவு உன்னை பற்றி யோசிச்சுக்கிட்டே தான் இருப்பேன். நல்ல வேளை கடவுள் நமக்கு குழந்தைய கொடுத்தாரு. குழந்தைய கவனிக்கிற நேரத்தில் உன்னை மறந்து கொஞ்சம் சந்தோஷமாக குழந்தைகளோட சிரிச்சுட்டு இருக்க முடியுது. அந்த கடவுளுக்கு தான் நான் நன்றி சொல்லணும். நீ வந்து பார்க்குற அந்த பத்து நிமிஷத்தில் ஒரு ரெண்டு நிமிஷம் என்னை ஹக் பண்ணி கொஞ்சம் பொறுத்துக்கடி, உன்னை சீக்கிரமாக கூட்டிகிட்டு போயிடுறேன் அப்படின்னு சொன்னாச்சும் கொஞ்சம் நிம்மதியாக அந்த ஒரு வாரத்தை கடப்பேன். எங்கே நீ மூஞ்சி கொடுத்தும் பேசுகிறதில்ல, அப்புறம் எப்படி ஹக் பண்ணுவ?
இதெல்லாம் இப்போ யோசிச்சா கூட, ஏன் நான் இப்போ சொல்லும்போது கூட என்னால் மூச்சு விட முடியல. ஒரு மாதிரி மனசு கல்லாக இருக்குது. உன்னை டைட்டாக ஹக் பண்ணி கட்டி ஓ அழணும்னு தோணுது. ஆனால் முடியாது. நீ எப்படி எடுத்துப்பன்னு தெரியாது. ஒரு மாதிரி பயமாக இருக்குது. அந்த ஒரு வருஷம் எப்படி ஏங்கி இருப்பேன்னு தெரியுமா? உனக்கு என்னை பார்க்க பிடிக்கலனாலும் பரவாயில்ல, பேச பிடிக்கலனாலும் பரவாயில்ல, ஆனால் எனக்கு என் கண்ணுக்கு தெரிகிற தூரத்தில் நீ இருக்கணும். உன் குரல் கேட்குற தூரத்தில் நான் இருக்கணும். ப்ளீஸ் டி, சாரி டி, என்னை மன்னிச்சிடு. எனக்கு ஒர்க் இருக்குது, அதனால தான். ஐயோ, நான் தான் சாரி கேட்கணும். நீங்கள் ஏதோ ஒரு மூடில் வந்தீங்க, நான் உங்ககிட்ட எமோஷ்னலாக பேசிட்டேன், என் கஷ்டத்தெல்லாம் சொல்லிட்டேன். சாரிங்க மாமா. இருவரும் காதல் கொஞ்சம் காமம் கொஞ்சம் என்று கட்டியணைத்து முத்தமிட்டு இரவை ஆளத் தொடங்கினார்கள். அவளின் ஆசைகள், ஏக்கங்கள், கோபங்கள் புரிந்து கொண்ட கணவனும் அவனுக்காக எல்லாவற்றையும் தாங்கிக் கொண்டு தன் மாமாவுக்காக சந்தோஷமாக இருக்கும் மனைவியும். இந்த கதை தொட முடியுது. இது போல் ஷார்ட் அண்ட் ஸ்வீட்டாக கதைகள் வேணும்னா மறக்காமல் நம்ம சேனலை லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you, thanks for வாட்சிங்.